Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். விரைவில் பயன்பாட்டிற்கு வரும் திருவள்ளூர் திருநின்றவூர் புதிய நான்கு வழிச்சாலை விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் பாடி திருப்பதி நெடுஞ்சாலை பணிகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை திட்டம் N H seven one six Tiruvallur Tirupati இடையே ரூபாய் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து கோடியில் நான்கு வழிச்சாலையாக அமையும் நெடுஞ்சாலை பணிகள் நடைபெற்று வருகின்றன. திருவள்ளூரிலிருந்து ஆந்திர மாநிலம் ரேணிகுண்டா வரை சாலை அமைக்கப்பட்டு போக்குவரத்து பயன்பாட்டில் உள்ளது. சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை திட்டம் சென்னை பாடியிலிருந்து ரேணிகுண்டா வரை நூற்றி இருபத்தி நான்கு கிலோமீட்டர் தூரம் ஆறு வழிச்சாலையாக மாற்றும் பணி கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு துவங்கியது. அப்போது சென்னை பாடியிலிருந்து திருநின்றவூர் வரையிலும் ஆந்திர மாநிலம் புத்தூர் ரேணிகுண்டா வரையும் நான்கு வழிச்சாலை அமைக்கப்பட்டது. நிலம் கையகப்படுத்துவதில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக திருவள்ளூர் புத்தூர் வரை இரு வழிச்சாலையாக மட்டுமே மாற்றப்பட்டது. திருவள்ளூர் ஊத்துக்கோட்டை சாலை ஐசிஎம்ஆர் அருகிலிருந்து பெரும்பாக்கம் ஏரி, காக்களூர், வேப்பம்பட்டு வழியாக திருநின்றவூர் தனியார் ஸ்டீல் கம்பெனி அருகில் இணைக்கும் பணி கடந்த ஏழு ஆண்டுகளாக முடங்கியது. இதனால் ஆந்திர மாநிலத்திலிருந்து சென்னை செல்லும் வாகனங்கள் திருவள்ளூர் நகருக்குள் நுழைந்து செல்வதால் கடும் நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. திருவள்ளூர் ஐசிஎம்ஆர் அருகிலிருந்து திருநின்றவூர் வரை மீதமுள்ள பணிகள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ரூபாய் முன்னூற்றி அறுபத்தி நான்கு கோடியில் துவங்கியது. இதற்காக திருவள்ளூர் ஐசிஎம்ஆர் அருகிலிருந்து பெரும்பாக்கம் ஏரி, காக்களூர், தண்ணீர்குளம் வழியாக செவ்வாப்பேட்டை, வேப்பம்பட்டு மற்றும் திருநின்றவூர் வரையில் சாலை பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. மொத்தம் பதினேழு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரம் அமைந்துள்ள இந்த சாலையில் ஏழு இடங்களில் மேம்பாலம் மற்றும் பதினெட்டு இடங்களில் சிறு பாலங்கள் கட்டப்பட்டுள்ளது. தற்போது இந்த பணிகள் முழுவதுமாய் முடியும் தருவாயில் உள்ளன. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது செவ்வாப்பேட்டையிலிருந்து கீழனூர் என்ற ஊருக்கு போகிற வழியில் இருக்க சிறுகடல் என்ற பகுதி. இது பூண்டி ஏரியிலிருந்து செம்பரம்பாக்கம் ஏரிக்கு செல்லும் இணைப்பு கால்வாய். திருவள்ளூர் பூண்டி ஏரியிலிருந்து வரும் நீர் இங்கிருந்து வட சென்னைக்கு நீர் ஆதாரமாக விளங்கும் புழல் ஏரிக்கும் தென் சென்னைக்கு ஆதாரமாக விளங்கும் செம்பரம்பாக்கம் ஏரிக்கும் பிரிந்து செல்லும். இந்த இடத்தை ஒட்டியபடிதான் திருநின்றவூர் திருவள்ளூர் நெடுஞ்சாலை அமைக்கப்பட்டு வருது.
நெடுஞ்சாலையின் நடுவில் செடிகள் வைக்கப்பட்டு தண்ணீர் ஊற்றப்பட்டு வருகிறது. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறது செவ்வாப்பேட்டை முதல் தண்ணீர்குளம் செல்லும் பகுதி. ஆங்காங்கே உள்ளூர்களுக்கு சென்று வர நெடுஞ்சாலையிலிருந்து சர்வீஸ் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. தகவல் பலகைகள் அங்கங்கே வைக்கப்பட்டுள்ளது. இது கீழானூர் செவ்வாப்பேட்டைக்கு செல்லும் சர்வீஸ் சாலைகள்.
இந்த நெடுஞ்சாலை ஒவ்வொரு இடங்களிலும் இந்த பழைய சிடிஎச் சாலை, அதாவது சென்னை திருப்பதி சாலையை கனெக்ட் பண்ணி தான் அமைக்கப்பட்டு வருது. இந்த இடத்தில் ஒரு பெரிய ஜங்ஷன் வரப்போகுது. எண்ணூர் மாமல்லபுரம் பத்து வழிச்சாலை இந்த இடத்தில் சந்திக்கிறது. இந்த பத்து வழிச்சாலை இங்கிருந்து சென்னை அரக்கோணம் மார்க்கம் ரயில் பாதையை கடந்து செல்கிறது. இந்த நெடுஞ்சாலை பணிகளை பற்றி நம்ம Aram சேனலில் பதிவுகள் போட்டிருக்கோம். விரிவாக தெரிஞ்சிக்க மேலே கொடுக்கப்பட்டிருக்க லிங்க்கை கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம காக்களூர் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இது பழைய சென்னை திருப்பதி சாலை. இந்த இடம் காக்களூர் தொழிற்பேட்டை.
இது புட்லூர் அம்மன் கோயில் மற்றும் காக்களூர் ஊர்களுக்கு செல்லும் பகுதி.
இந்த சாலை திருவள்ளூர் நகர பகுதியிலிருந்து ஈக்காடு வழியாக பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, பெரியபாளையம் பகுதிகளுக்கு செல்லும் சாலை. இது ஈக்காடு பகுதியில் புதிதாக திறக்கப்பட்ட டிமார்ட். இது திருவள்ளூர் எடப்பாளையம் தலக்காஞ்சேரி செல்லும் சாலை.
A B S Vidya Mandir school. இதுதான் இந்த சாலையின் முடிவு பகுதி, திருவள்ளூர் ஐசிஎம்ஆர். இது ஊத்துக்கோட்டை காளஹஸ்தி செல்லும் சாலை. இங்கிருந்து இந்த சாலை ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ள திருவள்ளூர் திருப்பதி நெடுஞ்சாலையில் இணையும்.
இங்கிருந்து நான்கு வழிச்சாலையாகும் பணிகள் தற்போது தொடங்கப்பட்டு விறுவிறுப்பாக நடைபெற்று அதன் விவரங்கள் இந்த அறிவிப்பு பலகையில் உள்ளது. இந்த நான்கு வழி பாதையில் நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர் சாலையில் இரண்டு புதிய சுங்கச்சாவடிகள் நிறுவப்படும் என்றும், அங்கு மட்டுமே அணுகு சாலைகள் இருக்கும் என்றும், மற்றபடி உள்ளூர் இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார்கள் உள்ளே வருவதற்கோ அல்லது சாலையிலிருந்து வெளியே செல்வதற்கோ வாய்ப்பு இருக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்கு வழிச்சாலையாக சர்வீஸ் சாலைகளுடன் விரிவுபடுத்தப்பட்டுள்ள இந்த சாலை உள்ளூர் பயணிகளுக்கு உதவும் வகையில் முக்கிய சந்திப்புகளில் இருபது சுரங்கப்பாதைகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சாலை அமைக்கும் பணி முடிவடைந்து விட்டால் திருவள்ளூர் திருப்பதி இடையேயான பயண நேரம் வெறும் தொண்ணூறு நிமிடங்களாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கியமாக இதுவரை இந்த சாலை பணிகள் முழுமையாக முடிவடையவில்லை. இந்த சாலையை பயன்படுத்த வேண்டாம் என ஆங்காங்கே அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆங்காங்கே கம்பிகள் மற்றும் பாட்டில்கள் உடைக்கப்பட்டு சிதறி கிடக்கின்றன. ஆகவே தற்போதைக்கு பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. இந்த பதிவு பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள பதிவில் சந்திப்போம். நன்றி.